ஆண்டவராகிய இயேசு கிறிஸ்துவின் இனிய நாமத்தில் உங்கள் ஒவ்வொருவருக்கும் என் அன்பின் வாழ்த்துக்களை தெரிவித்துக் கொள்கிறேன். இந்த நாளிலும் உங்களோடு இணைந்து ஜெபிக்க ஆண்டவர் கொடுத்த இந்த கிருபைக்காக ஆண்டவரை நான் ஸ்தோத்தரிக்கிறேன். இப்பொழுதும் நம்ம சில காரியங்களுக்காக நம்ம ஜெபிக்க போகிறோம். இது இந்த வருடத்தின் கடைசி உபவாச ஜெபம் இல்லையா? கடைசி வியாழக்கிழமை, கடைசி உபவாச ஜெபம், கடைசி வாரம். ஆண்டவர் இம்மட்டுமாய் நடத்தினார். கரங்களை உயர்த்தி சொல்லுங்க, ஹல்லேலூயா, உமக்கு ஸ்தோத்திரம் ஆண்டவரே. ஒரு வசனத்தை வாசிக்கலாமா? சங்கீதம் 128, எல்லாருக்கும் தெரிந்த ஒரு சங்கீதம் 128 இரண்டாம் வசனம். உன் கைகளின் பிரயாசத்தை நீ சாப்பிடுவாய், உனக்கு பாக்கியமும் நன்மையும் உண்டாயிருக்கும். எல்லாரும் சேர்ந்து வாசிக்கலாமா? உன் கைகளின் பிரயாசத்தை நீ சாப்பிடுவாய், உனக்கு பாக்கியமும் நன்மையும் உண்டாயிருக்கும். ஹல்லேலூயா. கைகளின் பிரயாசம், கைகளின் பிரயாசம், கைகளினால அதிக பிரயாசப்படுகிறோம், ஆனால் அதன் பலனை சாப்பிடுகிறோமா? அநேக நேரங்கள்ல அநேக காரியங்கள்ல இல்லை அப்படின்னு சொல்றோம். ஆனா இன்றைக்கு ஆண்டவரிடத்துல கேட்க போகிற, ஆண்டவரே, நீர் எங்களுக்கு வாக்குத்தத்தம் செய்திருக்கிறீர், நாங்கள் எங்கள் கைகளின் பிரயாசத்தை சாப்பிடுவோம். ஹல்லேலூயா. சங்கீதம் 90க்கு திரும்பிக் கொள்ளலாமா? மோசேயின் சங்கீதம் 90 17ஆம் வசனத்தை வாசிக்கலாம். சங்கீதம் 90 17ஆம் வசனம். எங்கள் தேவனாகிய ஆண்டவரின் பிரியம் எங்கள் மேல் இருப்பதாக, எங்கள் கைகளின் கிரியையை எங்களிடத்தில் உறுதிப்படுத்தும். ஆம், எங்கள் கைகளின் கிரியையை எங்களிடத்தில் உறுதிப்படுத்தி அருளும். இன்றைக்கு நம்முடைய ஜெபம் இதுதான். ஆண்டவரே, எங்களுடைய கைகளின் பிரயாசத்தை, கைகள்னால நாங்கள் அதிக வேலை செய்கிறோம், பிரயாசப்படுகிறோம். ஒருவேளை நீங்க சொல்லலாம், இந்த வருடம் முழுவதும் நான் பிரயாசப்பட்டேன். ஒருவேளை உங்களுடைய குடும்பத்தினருடைய ரட்சிப்புக்காக நீங்க பிரயாசப்பட்டிருக்கலாம், உங்க வாழ்க்கையில சில ஆசீர்வாதங்களுக்காக நீங்க பிரயாசப்பட்டிருக்கலாம். ஆனா கிரியைகளுக்கு பலன் இல்லையா? இன்றைக்கு ஆண்டவரிடத்துல நம்ம ஜெபிக்க போகிறோம். ஹல்லேலூயா. அவரே நமக்கு எல்லா காரியங்களும் வாய்க்க பண்ணுகிற தேவனா இருக்கிறார். ஒரு முறை ஒரு கதையை கேட்டேன். இந்த நம்ம ஊர்ல தான் செங்கல் மணல்லாம் வைத்து கட்டடம் கட்டுறாங்க இல்லையா? வெளியூர்கள்லாம் பார்க்கும் பொழுது மரத்தாலேயே கட்டடங்களை கட்டுவாங்க. கொஞ்ச நாளுக்குள்ள, ஃபியூ டேஸ்க்குள்ள ஒரு பெரிய வீடையே, ஒரு பங்களா மாதிரி இருக்கிற வீடையே அவங்க கட்டி முடிச்சிருவாங்க. அப்படி ஒரு கன்ஸ்ட்ரக்ஷன் கம்பெனியில் வேலை செய்த ஒரு கார்பெண்டர் இருந்தாராம். அந்த கார்பெண்டர் வந்து ரொம்ப ஒரு ஸ்கில்டான கார்பெண்டர், ரொம்ப பியூட்டிஃபுல்லாக அவங்களுடைய அந்த வேலைகளெல்லாம் நேர்த்தியாய் செய்கிற ஒரு ஆசாரி அவர். அவருக்கு வயது சென்று அவர் வேலையிலிருந்து நான் ராஜினாமா செய்கிறேன் அப்படின்னு சொல்லி அவருடைய பாஸ் கிட்ட போய் சொல்லும் பொழுது அந்த பாஸ் ரொம்ப ஷாக் ஆகி, ஐயோ, நம்முடைய கம்பெனிக்கு நீ எவ்வளோ ஒரு பெரிய பேக் போன், நீ ரொம்ப முக்கியமானவன், நீ உன்னாலதான் நம்மளோட கம்பெனி இவ்வளோ தூரம் உயர்ந்திருக்கிறது, நீ இல்லைன்னா எப்படி அப்படின்னு சொல்லும்போது, இல்லை எனக்கு ரொம்ப கஷ்டமாக இருக்குது, என்னால் முடியல, எனக்கு I think I'm done, நான் போதும், நான் ரிசைன் பண்ணிடுறேன், நான் ரெஸ்ட் எடுக்க போகிறேன் அப்படின்னு சொல்லும் பொழுது அந்த பாஸ் வந்து அந்த கார்பெண்டர் இடத்துல ஒரு ரிக்வெஸ்ட் வச்சாராம். ஒரே ஒரு ரிக்வெஸ்ட் பண்ணுறேன், கடைசியாக ஒரே ஒரு வீடை மட்டும் முடிச்சு கொடுத்துரு, அதுக்கப்புறம் நீ ரிசைன் பண்ணு அப்படின்னு சொன்னோடனே இந்த கார்பெண்டருக்கு பயங்கர கோவம் வந்துருச்சாம். கோவம் வந்து, நான் என்ன இது கடைசி நேரத்தில் போய் இப்படி ஒரு வேலையை கொடுக்குறாங்களே அப்படின்னு சொல்லி வேண்டா வெறுப்பா அந்த வீடை கட்டி முடிச்சாராம். கட்டி முடிச்சுட்டு அந்த நாள் வந்து அந்த சாவியை எடுத்துகிட்டு வந்து அந்த பாஸ் கையில் கொடுத்து, ஐயா நான் கட்டி முடிச்சிட்டேன், இதோட என்னை டிஸ்டர்ப் பண்ணாதீங்க, நான் ராஜினாமா பண்ணுறேன் அப்படின்னு சொல்லும் பொழுது அந்த பாஸ் சொன்னாராம், இது உனக்கு தான், இந்த வீடு உனக்கு தான் அப்படின்னு உடனே, ஐயோ நம்ம இவ்வளோ பெரிய மிஸ்டேக் பண்ணிட்டோமே, இவ்வளோ நாள் அழகாக நம்ம பிரயாசப்பட்டோம், இவ்வளோ நாள் நம்ம அழகாக கட்டி கொடுத்தோம், இவ்வளோ நாள் ஒவ்வொரு காரியத்தையும் நுணுக்கங்கள், ஒவ்வொரு ஒரு கர்வ்ஸ் எல்லாவற்றையும் அழகாக டிசைன் பண்ணோமே, கடைசியில் நமக்கு வர வேண்டிய வீடையா நம்ம இப்படி வேண்டா வெறுப்பா ஒன்றும் பாதியமாக பண்ணிட்டேனேன்னு சொல்லி ரொம்ப வேதனைப்பட்டாராம். அதே போல் அநேக சூழ்நிலைகளில் பிரயாசப்பட்டு பிரயாசப்பட்டு போதும் அப்படின்னு சொல்லி ஒருவேளை நீங்கள் ஒரு காரியத்தை அப்படியே நிறுத்தி வைத்திருக்கலாம். நான் ஜெபிச்சு ஜெபிச்சு நான் எவ்வளோ பிரயாசப்பட்டு ஜெபிச்சிட்டேன், எவ்வளோ நான் கஷ்டப்பட்டு நான் வந்து இந்த காரியத்தை சகித்து சகித்து நான் முயன்று பார்த்தேன், ஆனால் ஒன்றும் நடக்கலைன்னு சொல்லி நீங்கள் ஒரு வேளை நிறுத்தி இருக்கலாம். இல்லை, இன்றைக்கு நம்ம ஜெபிக்க போகிறோம். நம்முடைய பிரயாசத்தின் பலனை அவர் நமக்கு தருவார். ஹல்லேலூயா. நம்முடைய கைகளின் பலனை நம்ம சாப்பிடுவோம். நம் ஜெபங்களின் பலனை, ஜெபங்களின் கனியை நாம் அனுபவிக்க ஆண்டவர் நமக்கு கிரியை செய்வார். சரி, நம்ம எவ்வளோ பிரயாசப்படுறோம், எவ்வளோ ஜெபிக்கிறோம், எவ்வளோ கிரியை செய்கிறோம், ஆனால் அதன் பலனை, அதனுடைய கனிகளை காண முடியல. ஏன்? அதை பார்த்து தான் இன்னைக்கு அதை குறித்து நம்ம வாசித்து வேதத்திலிருந்து நம்ம மெடிடேட் பண்ணி அதை வைத்து நம்ம ஜெபிக்க போகிறோம். பிரசங்கி 5ஆம் அதிகாரத்துக்கு திருப்பிக் கொள்ளுங்க. பிரசங்கி 5ஆம் அதிகாரம் 6ஆம் வசனம். பிரசங்கி 5:6. உன் மாம்சத்தை பாவத்துக்குள்ளாக்க உன் வாய்க்கு இடங்கொடாதே, அது புத்தி பிசகினால் செய்தது என்று தூதனுக்கு முன் சொல்லாதே. தேவன் உன் வார்த்தைகளினாலே கோபம் கொண்டு உன் கைகளின் கிரியையை அழிப்பானேன். கடைசி பகுதியை நம்ம பார்க்கிறோம். தேவன் உன் வார்த்தைகளினாலே கோபம் கொண்டு உன் கைகளின் கிரியையை அழிப்பானேன். நமக்கு நல்லாவே தெரிந்த சில வசனங்கள் நீதிமொழிகள்ல உண்டு. உதடுகளின் பேச்சோ வறுமையை மாத்திரம் கொண்டு வரும். உதடுகளின் பேச்சோ வேற ஒன்றும் கொடுக்காது, வறுமையை மாத்திரம் கொண்டு வரும். இன்னும் பார்க்கிறோம், அவன் அவன் தன் தன் வாயின் பலனால் திருப்தி அடைவான் நம்ம பார்க்கிறோம். யாக்கோபுல ஒரு வசனம் இருக்கு, அந்த வசனத்தை நம்ம வாசிக்கலாமா? யாக்கோபு 3ஆம் அதிகாரம் 6ஆம் வசனம். யாக்கோபு 3:6.
நாவும் நெருப்புதான், அது அநீதி நிறைந்த உலகம். நம்முடைய அவயவங்களில் நாவானது முழு சரீரத்தையும் கரைப்படுத்தி ஆயுள் சக்கரத்தை கொளுத்து விடுகிறதாயும் நரக அக்னியினால் கொளுத்தப்படுகிறதாயும் இருக்கிறது. நாவு எவ்வளோ ஒரு டேஞ்சரஸான ஒரு காரியம் பாருங்க. ஒரு நாவை நெருப்புக்கு அடையாளப்படுத்தி இருக்கிறாங்க. இங்க பார்க்கிறோம், ஆண்டவர் நம்முடைய நாவினால வரும் சொற்களினால கோபம் கொண்டு நம்முடைய பலனை அழித்து விடக்கூடாது என்று நம்ம பார்க்கிறோம். இன்றைக்கு முக்கியமான காரியம், நம்முடைய பிரயாசங்கள், நம் கைகளின் பலனை அனுபவிக்க முடியாதபடி இருக்கிற முக்கிய காரியம் என்ன தெரியுமா? நம்முடைய வாயின் வார்த்தைகள். இது நடக்காது, இது அவ்வளவுதான், இந்த பையன் முன்னேற மாட்டான், இந்த பையன் அவ்வளவுதான், ஒரு வாழ்க்கையில ஒரு நன்மையும் நடக்காது இவனுக்கு, என்னோட வாழ்க்கை அவ்வளவுதான், என்னோட வாழ்க்கை முடிஞ்சிருச்சு, என்னுடைய வாழ்க்கை நாசமா போயிருச்சு, என்னுடைய வாழ்க்கை அவ்வளவுதான், இருளா இருக்கிறது அப்படின்னு சொல்லி வாயினால வார்த்தைகள், வீண் வார்த்தைகள், இன்னும் வீண் பேச்சுகள், வீண் பேச்சுகள்னால நம்முடைய கைகளின் பிரயாசத்தை ஒருவேளை இந்த ஆண்டு நம்ம அனுபவிக்க முடியாம போயிருக்கலாம். ஆனா ஆண்டவர் நமக்கு இன்னொரு சான்ஸ் கொடுக்கிறாரு. ஆண்டவரிடத்துல மன்னிப்பு கேட்டு, ஆண்டவரே என்னுடைய வாயின் வார்த்தைகள் ஒருவேளை ஆண்டவரே என்னுடைய பலனை, என்னுடைய பிரயாசத்தின் பலனை நான் அனுபவிக்க முடியாம ஒரு காரணமா இருந்தா என்னை ஒப்பு கொடுக்கிறேன்னு சொல்லுவீங்களா? தேவையில்லாத வார்த்தைகள், ஒரு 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 பக்கம் ஆண்டவரை குறை சொல்லுகிற வார்த்தைகள், இன்னொரு பக்கம் நம்மை நாமே குறை சொல்லி கொண்டிருக்கிற வார்த்தைகள், இன்னொரு பக்கம் மற்றவர்களை குறை சொல்லி கொண்டிருக்கிற வார்த்தைகள். இப்படிப்பட்ட வார்த்தைகள் வேண்டாம். வீண் பேச்சு, குறை சொல்லுகிறது, வீண் பேச்சு, புறங்கூறுகிறது, இப்படிப்பட்ட வார்த்தைகள் நம்மிடத்துல காணப்படுமானால், பொய் நாவு, இப்படிப்பட்ட வார்த்தைகள், இப்படிப்பட்ட நாவு நம்மிடத்துல காணப்படுமானால் நாம் எப்படி நம்முடைய கைகளின் பிரயாசத்தை சாப்பிட முடியும்? நம் கைகளின் கிரியைகளை எப்படி நாம் அனுபவிக்க முடியும்? எவ்வளவு பிரயாசப்பட்டாலும், எவ்வளவு உழைத்தாலும், எவ்வளவு சம்பாதித்தாலும் அந்த பலனை நம்ம அனுபவிக்க முடியல. எவ்வளவு ஜெபித்தாலும் அதற்கு பதில் வரல. இன்னைக்கு ஒப்பு கொடுங்க, ஆண்டவரே என் நாவுக்கு காவல் வையும். எல்லாரும் சொல்லுவீங்களா? கண்களை மூடி. அன்றைக்கு தாவீது ஆண்டவரிடத்துல ஜெபித்த அந்த ஜெபம், ஆண்டவரே என் நாவுக்கு காவல் வையும். சொல்லுங்க, எல்லாரும் சொல்லுங்க, ஆண்டவரே இந்த ஆண்டு எத்தனையோ தேவையற்ற வார்த்தைகள், எத்தனையோ வார்த்தைகள், தேவையில்லாத பேச்சு, வீண் பேச்சு, ஆண்டவரை குறை சொல்லுகிற வார்த்தைகள், முறுமுறுப்பு. அன்றைக்கு இஸ்ரவேல் ஜனங்கள் அன்றைக்கு ஈஸியா சுதந்திரிக்க வேண்டிய அந்த கானான அவங்க முறுமுறுப்பின் நிமித்தம், அவங்களுடைய நாவின் நிமித்தம் அவங்க கஷ்டப்பட வேண்டிய சூழ்நிலை, அந்த டிலேக்குள்ளாக போக வேண்டிய சூழ்நிலை, அந்த வனாந்திரத்தின் வழியாக அவங்க அநேக நேரம் போக வேண்டிய சூழ்நிலையாய் காணப்பட்டது. இன்றைக்கு நம்முடைய வாழ்க்கையில இந்த மிஸ்டேக்கை ஒருவேளை கடந்த ஆண்டு, இந்த ஆண்டு நம்ம செஞ்சிருக்கலாம். ஆனா புதிய ஆண்டிற்கு போகும் பொழுது ஆண்டவரிடத்துல சொல்லுங்க, ஆண்டவரே நாங்கள் என்னெல்லாம் நாங்கள் பிரயாசப்பட்டோமோ, என்னெல்லாம் நாங்கள் விதை விதைத்தோமோ, கண்ணீரோடு எத்தனை நாட்கள் நீங்க ஜெபிச்சீங்க, ஆனா இன்னைக்கு பலன் வரலையா, பதில் கிடைக்கலையா? ஆண்டவரிடத்துல சொல்லுங்க, அப்பா என்னுடைய நாவு தான் அதற்கு காரணமா இருக்குமானால் என்னை அர்ப்பணித்து ஜெபிக்கிறேன். என்னுடைய பிள்ளைகளுடைய வாழ்க்கையில ஒரு கனியை நான் பார்க்க முடியல, என்னுடைய கணவனுடைய வாழ்க்கையில, தொழில்ல, வேலையில ஒரு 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 உயர்வை நான் பார்க்க முடியல. ஒருவேளை என்னுடைய நாவா இருக்குமானால் நான் மற்றவர்களை குறித்து, பிறரை குறித்து குறை சொன்ன காரியம், அவங்க எப்படி தெரியுமா, அவங்க வீட்டுல என்னாச்சு தெரியுமா, இப்படியெல்லாம் பேசின புறங்கூறுத கூறின காரியங்கள் ஒருவேளை அதற்கு காரணமா இருந்தால் ஆண்டவரே என்னை மன்னியும் ஆண்டவரே. இந்த ஆண்டு இறுதியில வந்து உம்முடைய சமூகத்துல ஆண்டவரே எங்களை அர்ப்பணித்து ஜெபிக்கிறோம் அப்பா. என்னுடைய நாவை சுத்திகரிப்பீராக, என்னுடைய நாவை சுத்திகரிப்பீராக, இந்த அசுத்தமான உதடுகளை நீர் சுத்திகரிப்பீராக அப்பா. நாங்கள் பிரயாசத்தின் பலனை சாப்பிட வேண்டும், எங்கள் நாவு நன்மையினால் திருப்தியா இருக்க வேண்டும் அப்பா. ஆண்டவரை குறை சொல்லுகிறது, புறங்கூறுகிறது, வீண் பேச்சு ஆண்டவரை, அபத்தம் பேசும் நாவு எங்களுக்கு வேண்டாம் ஆண்டவரே. எங்களை அர்ப்பணித்து ஜெபிக்கிறோம். நீர் ஆண்டவரே மகிமைப்படுவீராக. இயேசுவின் நாமத்தில் பிதாவே, ஆமென்.
வீண் வார்த்தை என் வாயினால் நினைக்காமல் பேசுகிறேன். வீண் வார்த்தை என் வாயினால் நினைக்காமல் பேசுகிறேன். என் வாய்க்கு காவல் இன்றே நீர் வையும், என் தூய வாழ்வை காத்து கொள்ள. என் வாய்க்கு காவல் இன்றே நீர் வையும், என் தூய வாழ்வை காத்து கொள்ள.
ஜெபத்தோடு சொல்லுங்க.
ஆராய்ந்து பாரும் தேவனே, என்னையும் நீர் அறிவீர். புதிதும் ஜீவனுமான பாதையில் ஓட செய்யும். புதிதும் ஜீவனுமான பாதையில் ஓட செய்யும்.
ஹல்லேலூயா. வீண் வார்த்தைகள், நம் நாவின் வார்த்தைகள்னால ஒருவேளை பிரயாசத்தின் பலனை அனுபவிக்க முடியல, கனிகளை புசிக்க முடியல ஒருவேளை இருக்குமானால் இன்றைக்கு ஆண்டவரிடத்துல நம்ம ஒப்பு கொடுக்கும் பொழுது அவர் அதை எல்லாவற்றையும் சரி செய்ய அவர் போதுமானவராக இருக்கிறார். இன்னொரு காரியத்தை நம்ம பார்க்க போகிறோம். 2 நாளாகமம் 20ஆம் அதிகாரத்துக்கு திருப்பிக் கொள்ளலாமா? 2 நாளாகமம் 20ஆம் அதிகாரம் 35லிருந்து 37 வசனங்களை நம்ம வாசிக்க போகிறோம். 2 நாளாகமம் 20ஆம் அதிகாரம் 35லிருந்து.
அதற்கு பின்பு யூதாவின் ராஜாவாகிய யோசபாத் பொல்லாப்பு செய்கிறவனான அகசியா என்னும் இஸ்ரவேலின் ராஜாவோடே தோழமை பண்ணினான். தர்ஷீசுக்கு போகும்படி கப்பல்களை செய்ய அவனோடே கூடிக்கொண்டான். அப்படியே எசியோன் கெபேரில் கப்பல்களை செய்தார்கள். மரேசா ஊரானாகிய தெதேயாவின் குமாரனான எலியேசர் யோசபாத்துக்கு விரோதமாய் தீர்க்க தரிசனம் சொல்லி, நீ அகசியாவோடே கூடிக்கொண்டபடினால் கர்த்தர் உம்முடைய கிரியைகளை முறித்து போட்டார் என்றான். அந்த கப்பல்கள் உடைந்து போயிற்று, அவர்கள் தர்ஷீசுக்கு போகக்கூடாமல் போயிற்று. இங்க பார்க்கிறோம், யோசபாத் ராஜா ஆண்டவரை அறிந்தவர் தான். ஆபத்து நேரத்துல எப்படி ஆண்டவரிடத்திலிருந்து ஜெயத்தை பெறணும், எப்படி ஜெபிக்கணும், எப்படி ஆண்டவரை துதிக்கணும் எல்லாமே தெரிந்த ஒரு தேவனுடைய மனிதன் தான். ஆனா அவருடைய வாழ்க்கையில பாருங்க, ஒரு பிசினஸ் பண்றாங்க, கப்பல்களை கட்டுகிறார்கள், கப்பல்களை உருவாக்கினாங்க. ஆனா அந்த கப்பல்கள் உடைந்து போயிற்று. அவங்களுடைய டெஸ்டினேஷன் அந்த தர்ஷிஷ்க்கு போக முடியல. அவங்க நினைத்த காரியம் நடக்கல. அவங்க பிரயாசப்பட்ட காரியத்துல நஷ்டம். அவங்க இது நல்லா நடக்கும் அப்படின்னு நினைச்ச காரியம், இது நம்ம பண்ணா இதுல இருந்து நிறைய வியாபாரம் நடக்கும், இதுல இருந்து நமக்கு நல்ல ஒரு பொருளாதார உயர்வு கிடைக்கும், இதுல நமக்கு ஒரு நல்ல ஒரு ஃப்ரூட்ஃபுல்லா இருக்கும் அப்படின்னு அவங்க நினைச்சாங்க. ஆனா முடிவு என்னாச்சு பார்க்கும் பொழுது அந்த கப்பல்கள் உடைந்து போயிற்று. ஏன் அப்படின்னு பார்க்கும் பொழுது அந்த 37ஆம் வசனத்துல நம்ம பார்க்கும் பொழுது, ஆண்டவருக்கு விரோதமான உம்முடைய விரோதமான தீர்க்க தரிசனம் சொல்லி அகசியாவோடே கூடிக்கொண்டபடியால். அகசியா யாரு? 35ஆம் வசனத்தை பார்க்கும் பொழுது பொல்லாப்பு செய்கிறவனான அகசியா. இன்றைக்கு நம்முடைய பார்ட்னர்ஷிப், நம்முடைய ஃப்ரெண்ட்ஷிப் எப்படி இருக்கிறது என்று நம்ம பார்க்கணும். நம்முடைய ஃப்ரெண்ட்ஸ் எப்படி இருக்கிறாங்க? ஒருவேளை நம்ம அவங்களோடு சேர்ந்து சில காரியங்களை செய்கிறோமா? அவங்களோடு சேர்ந்து இணைந்து உட்கார்ந்திருக்கிறோமா? துன்மார்க்கருடைய வழியிலே உட்காராதீங்க, நிக்காதீங்க என்று நம்ம பார்க்கிறோம். சங்கீதம் ஒன்றாம் சங்கீதத்துல. அப்போ இங்க பார்க்கிறோம், இங்க அகசியா பொல்லாப்பு செய்கிறவனாக இருக்கிறபடியால் அவனோட கூடிக்கொண்டு ஒரு காரியத்தை செய்யும் பொழுது அதுல அந்த பிரயாசத்தின் பலனை நம்ம பார்க்க முடியல. அவங்க கப்பல் செய்யறாங்க, ஆனா அது உடைந்து போகிறது. கடைசியில அவங்க நினைச்ச காரியம் நடக்கல. இன்றைக்கு நம்ம பொல்லாதவர்களோடு, ஆண்டவர் பிசாசின் கிரியையில் அகப்பட்டிருக்கிறவர்களோடு தேவையில்லாத ஃப்ரெண்ட்ஷிப், தேவையில்லாத சிநேகம், தேவையில்லாத உறவுகள் நம்மிடத்துல காணப்படுமானால் ஆண்டவர் நம்முடைய கைகளின் பலனை அனுபவிக்க விட முடியாது. ஹல்லேலூயா. அது உடைந்து போயிரும். ஒருவேளை நீங்க அந்த கப்பல்களெல்லாம் செய்தாங்க, கப்பலெல்லாம் கட்டினாங்க, ஆனா அந்த கப்பலெல்லாம் உடைந்து போயிற்று. ஒரு கப்பல் என்று யோசித்து பாருங்களேன், எவ்வளோ பெருசு, எவ்வளோ பெரிய ஒரு இன்வெஸ்ட்மெண்ட், ஆனா எல்லாமே வேஸ்ட், எல்லாமே வீணாய் போனது. அதுபோல உங்க வாழ்க்கையில இவ்வளோ காரியம் நான் யோசித்து பண்ணேன், இவ்வளோ நான் இன்வெஸ்ட் பண்ணேன், இவ்வளோ டைம் நான் இன்வெஸ்ட் பண்ணேன், இவ்வளோ நேரம் இதற்காக நான் செலவிட்டேன், இவ்வளோ மணி நேரம் நான் இவங்களோட நான் வந்து இது நல்லா வரும் அப்படின்னு நான் யோசித்தேன், இவ்வளோ மணி நேரம் நான் ஜெபத்தில் செலவிட்டேன், ஆனால் ஒன்றும் பிரயோஜனம் இல்லாமல் போயிருச்சு. ஒருவேளை அப்படி இருக்கிறதா? ஆண்டவரிடத்துல கேளுங்க, ஆண்டவரே என் வாழ்க்கையில தேவையில்லாத நபர்கள் இருக்குமானால், இருப்பார்களானால் எனக்கு அடையாளம் காட்டுங்க. கண்களை மூடி ஜெபிக்கலாமா? அன்றைக்கு அந்த பொல்லாத அகசியாவோடு தோழமை, ஒரு ஃப்ரெண்ட்ஷிப் வச்சதுனால, ஒருவேளை நீங்க சொல்லலாம் ஃப்ரெண்ட்ஷிப் வைக்கிறது தப்பா? இங்க பார்க்கிறோம், தோழமை வைத்ததுனால அந்த காரியங்கள் எல்லாம் வாய்க்காமல் போயிற்று. ஆண்டவர் எல்லாவற்றையும் உடைந்து போகும்படி ஆண்டவர் செய்தார். அவர்கள் அவங்க நாடின அந்த துறைமுகத்துக்கு போகக்கூடாமல் போயிற்றே, அவங்க நினைச்ச அந்த டெஸ்டினேஷனுக்கு அவங்க போக முடியாம ஆயிருச்சே. இன்னைக்கு நீங்க ஒருவேளை நான் இப்படியே இருக்கிறேன், நான் எங்கேயும் முன்னேற முடியல, முன்னேறி போக முடியல, அக்கறை செல்ல முடியல, அக்கறை செல்ல முடியல, இந்த போராட்டத்திலே உழன்று கொண்டு இருக்கிறேன். உங்களுடைய ஃப்ரெண்ட்ஷிப்பை பாருங்க, உங்களுடைய பார்ட்னர்ஷிப்பை பாருங்க. நீங்க யாரிடத்துல பேசுறீங்க? அவதூறு பேசுகிறவர்களிடத்துல பேசுறீங்களா? மற்ற குடும்பத்தை பற்றி பேசுகிற இடத்துல பேசுறீங்களா? தேவையில்லாத நண்பர்கள் உங்க வாழ்க்கையில் இருப்பார்களானால் ஆண்டவரே இன்றைக்கு நாங்கள் ஒப்பு கொடுக்கிறோம். இந்த புதிய ஆண்டுக்கு செல்லும் பொழுது அதெல்லாம் இந்த பழைய ஆண்டிலே நாங்கள் விட்டுட்டு புதிய ஆண்டிற்கு போகும் பொழுது உமக்கு பிரியமான வழியில நடக்க ஆண்டவரே எங்களை ஒப்பு கொடுத்து நாங்கள் ஜெபிக்கிறோம். ஒருவேளை நீங்க சொல்லலாம், நான் எப்படி இந்த ஃப்ரெண்ட்ஷிப்பை கட் பண்றது? ஆண்டவரே அதை செய்வார், ஆண்டவரே அதை செய்வார். ஆண்டவரே இந்த ரிலேஷன்ஷிப்பை நாங்க கட் பண்ண முடியாதே, இந்த ஃப்ரெண்ட்ஷிப்பை நாங்க எப்படி நாங்க சடனா முறிக்கிறது? அப்படி ஒரு வேளை சிலர் ஜெபம் பண்ணி கொண்டிருப்பார்கள். ஆனால் தேவரீர் அதற்கான வழிகளை நீரே உண்டு பண்ணுவீராக. தேவையில்லாத நபர்களை நீரே அந்த துண்டித்து அறுத்து போடுவீராக. அந்த உறவுகளை உம்முடைய நாமம் மாத்திரம் மகிமைப்படட்டும். உங்க கரத்துல ஒப்பு கொடுக்கிறோம் இயேசுவின் நாமத்தில் பிதாவே, ஆமென்.
உலக போக்கில் நடப்பதில்லை, ஒத்த வேஷம் தரிப்பதில்லை. உலக போக்கில் நடப்பதில்லை, ஒத்த வேஷம் தரிப்பதில்லை. என் மனம் புதிதாக வேண்டும், திருசித்தம் புரிந்து வாழ வேண்டும்.
என் மனம் புதிதாக வேண்டும், திருசித்தம் புரிந்து வாழ வேண்டும். தகப்பனே தந்துவிட்டேன், தங்கிவிடும் நிரந்தரமாய். தகப்பனே தந்துவிட்டேன், தங்கிவிடும் நிரந்தரமாய். உயிருள்ள திருபலியாய் உடலை படைக்கின்றேன், உள்ளம் தந்துவிட்டேன். உயிருள்ள திருபலியாய் உடலை படைக்கின்றேன், உள்ளம் தந்துவிட்டேன்.
இன்னொரு காரியத்தை நம்ம ஏன் கைகளின் பிரயாசத்தை அனுபவிக்க முடியல அப்படின்னு பார்க்கும் பொழுது, ஆதியாகமம் 11ஆம் அதிகாரம் 4ஆம் வசனத்திலிருந்து நான் வாசிக்கிறேன். ஆதியாகமம் 11:4. பின்னும் அவர்கள், நாம் பூமியின் மீதெங்கும் சிதறி போகாதபடிக்கு நமக்கு ஒரு நகரத்தையும் வானத்தை அளாவும் சிகரமுள்ள ஒரு கோபுரத்தையும் கட்டி நமக்கு பேர் உண்டாக பண்ணுவோம் வாருங்கள் என்று சொல்லி கொண்டார்கள். இங்க பார்க்கிறோம், அவர்களுடைய நோக்கம் என்ன? நம்ம சிதறி போயிடக்கூடாது, நம்ம எல்லாரும் ஒரே இடத்துல இருக்கணும் அப்படின்னு சொல்லி அவர்களுடைய நோக்கம். ஆனா கடைசியில என்ன சொல்லிட்டாங்க? நமக்கு பேர் உண்டாக பண்ணுவோம் வாருங்கள் என்று சொன்னதுனால அங்க ஒரு பெருமை காணப்படுகிறது. 5ஆம் வசனத்தை பார்க்கும் பொழுது, மனுபுத்திரர் கட்டுகிற நகரத்தையும் கோபுரத்தையும் பார்க்கிறதற்கு கர்த்தர் இறங்கினார். அப்பொழுது கர்த்தர், இதோ ஜனங்கள் ஒரே கூட்டமா இருக்கிறார்கள், அவர்கள் அனைவரும் ஒரே பாஷ்யம் இருக்கிறது, அவர்கள் இதை செய்ய தொடங்கினார்கள், இப்பொழுதும் தாங்கள் செய்ய நினைத்து ஒன்றும் தடைப்பட மாட்டாது என்று இருக்கிறார்கள். நாம் இறங்கி போய் ஒருவர் பேசுவதை மற்றவர் அறியாதபடிக்கு அங்கே அவர்கள் பாஷையை தாறுமாறாக்குவோம் என்றார். அப்படியே கர்த்தர் அவர்களை அவ்விடத்திலிருந்து பூமியின் மீதெங்கும் சிதறி போக பண்ணினார். அப்பொழுது நகரம் கட்டுகிறதை விட்டு விட்டார்கள். ஹல்லேலூயா. இது யாரும் தடுக்க முடியாது. நமக்கு பேருண்டாக செய்ய போகிறோம், இது யார் நமக்கு தடுத்து நிறுத்துவாங்க அப்படின்னு யோசனை பாருங்க. அன்றைக்கு நேபுகாத்நேச்சார் கூட தன்னுடைய வாயில் அந்த வார்த்தைகள், அந்த பெருமையான நான் கட்டின மகா பாபிலோன் அல்லவா என்ற அந்த வார்த்தைகள் நாவல இருக்கும் பொழுதே மனுஷர்லேருந்து அவர் தள்ளப்பட்டார் என்று நம்ம பார்க்கிறோம். இன்றைக்கு நம்முடைய யோசனைகள் ஒருவேளை நல்லதா இருக்கும், இது செஞ்சா நல்லா இருக்கும். ஆனா கடைசியில அந்த பெருமையை அந்த சாத்தான் விதைப்பான். ஆனால் அந்த காரியத்தை ஆண்டவர் வாய்க்க பண்ண முடியாது. இங்க பார்க்கிறோம், அவங்க சொல்றாங்க, இதை யார் தடுக்க முடியும்? என்ன யார் தடுப்பா? என்ன மிஞ்சி ஒருத்தருங்க இருக்கிறாங்களா? என்னை விட அழகா ஒருத்தங்க இருக்கிறாங்களா? என்னை விட இந்த காரியத்தை பெட்டரா பண்ணிட முடியுமா? என்னை விட அழகா பாடிட முடியுமா? அப்படிப்பட்ட யோசனைகள் இருக்குமானால் அதை தாறுமாறாக்கி போடுவார் என்று நம்ம பார்க்கிறோம். அந்த பிரயாசத்தின் பலனை நம்ம அனுபவிக்க முடியாது. பெருமையுள்ளவனுக்கு கர்த்தர் எதிர்த்து நிற்கிறார். கர்த்தரே எதிர்த்து நிற்பாரானால் யார் நம்ம இங்க மேற்கொள்ள முடியும்? அதை யார் அதை அக்செப்ட் பண்ண முடியும்? அதை யார் நம்ம அதை ஃபேஸ் பண்ண முடியும்? அப்படிப்பட்ட பெருமை எதை குறித்தாகிலாகுது உங்க வாழ்க்கையில பெருமை இருக்குமானால் இன்றைக்கு ஆண்டவரிடத்துல ஒப்பு கொடுப்பீங்களா? ஆண்டவரே, எவ்வளோ பிரயாசங்கள் ஆண்டவரே, எவ்வளோ ஜெபங்கள், எத்தனை நாட்கள், எவ்வளவு பண செலவு ஆண்டவரே, எல்லாவற்றையும் நாங்கள் விதைத்தும் அறுக்க முடியாம அப்படியே இருக்கிறோமே ஆண்டவரே. பூமி விளைச்சலை தரலையே ஆண்டவரே. எங்க பிள்ளைகளுக்காக நாங்கள் எவ்வளோ நாங்கள் செய்தோம், ஆனா பிள்ளைகள் ஆண்டவரே தாறுமாறாய் போய்விட்டாங்களே. பிள்ளைகளுடைய வாழ்க்கை தாறுமாறாய் போய்விட்டதே. பிள்ளைகளுடைய வாழ்க்கையை குறித்து நாங்கள் மகிழும் நாட்கள் இல்லையே. பிள்ளை வளருவான், படித்து வேலைக்கு சென்று எங்களை கவனிப்பான் நாங்கள் நினைச்சோம். ஆனா பிள்ளை தாறுமாறாய் வாழ்ந்து கொண்டிருக்கிறானே, அவனுடைய தாறுமாறை குறித்து வேதனையோடு இருக்கிறீங்களா? இன்றைக்கு உங்க வாழ்க்கையில இருக்கிற பெருமைகளை ஆண்டவர் சமூகத்துல நீங்கள் தாழ்த்துவீர்கள் ஆனால் ஆண்டவர் நமக்கு இறங்க அவர் போதுமானவராய் இருக்கிறார். தாழ்மையுள்ளவருக்கு அவர் கிருபை அளிக்கிறார். சொல்லுங்க, ஆண்டவரே என்னை தாழ்த்துகிறேன்ப்பா, என்னுடைய பெருமைகள், என்னுடைய வீண் பெருமைகள் வேண்டாம்பா ஆண்டவரே. என்னுடைய ஜீவனத்தின் பெருமை ஆண்டவரே, என்னுடைய பணபலம், என்னுடைய தாலந்துகளை குறித்த பெருமை, என்னுடைய வீட்டை குறித்த பெருமை, சிலருக்கு தங்களுடைய பொருட்களை குறித்த பெருமை, எல்லாவற்றையும் ஆண்டவரே நான் தாழ்த்துகிறேன் ஆண்டவரே. ஒரு வருஷம் எப்படி போச்சுனே தெரியல, ஆனா பார்க்கும் பொழுது நாங்கள் பிரயாசத்தின் பலனை அனுபவிக்கலையே, நாங்கள் சந்தோஷமாய் சாப்பிட முடியலையே ஆண்டவரே, எங்களை மன்னிப்பீராக, எங்களை மன்னிப்பீராக. இந்த ஆண்டு இறுதியில உம்முடைய சமூகத்துல எங்களை நாங்கள் தாழ்த்தி ஜெபிக்கிறோம். சொல்லுங்க, உள்ளத்திலிருந்து தாழ்மை வரணும், வாயில் இல்ல, பேச்சில் அல்ல, உள்ளத்தின் ஆழத்திலிருந்து சொல்லுங்க, ஆண்டவரே எங்களை தாழ்த்துகிறோம், நாங்கள் ஒன்றும் இல்லை ஆண்டவரே, நாங்கள் ஒன்றும் இல்லை அப்பா, உம்முடைய கிருபை. சொல்லுங்க, ஆண்டவரே உம்முடைய கிருபை, கிருபையா எங்களுக்கு இறங்குவீராக. வரும் நாட்கள்ல, வருகிற ஆண்டுல ஆண்டவரே நாங்கள் பிரயாசத்தின் பலனை அனுபவிக்க எங்களுக்கு இரக்கம் செய்வீராக. எங்கள் பிள்ளைகளுக்கு இரக்கம் செய்வீராக. எங்கள் ஜெபங்களுக்கு பதில் தருவீராக. எங்கள் ஜெபங்களின் பலனை நாங்கள் பார்ப்போம். ஹல்லேலூயா. விசுவாசத்தோடு சொல்லுங்க, எங்கள் பிள்ளைகளுடைய வாழ்க்கையில நன்மையான காரியங்களை நாங்கள் பார்க்க போகிறோம், நன்மையான பலன்களை நாங்கள் அனுபவிக்க போகிறோம். உமக்கு ஸ்தோத்திரம் ஆண்டவரே. ஜெபத்தை கேட்டீரே, உமக்கு நன்றி. இயேசுவின் நாமத்தில் பிதாவே, ஆமென்.